Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இப்போ மலையாள டைரக்டராக இருக்கக்கூடிய ஜித்து ஜோசப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. திருஷ்யம் படம் வந்து நான் கமலுக்கு முன்னாடி ரஜினியை தான் வந்து நடிக்க ஆசைப்ப வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆசைகளை வெளிப்படுத்துறாரு. இதை எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
ஆனால் அவருக்கு வந்து ஒரு விபரீத ஆசை இருந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
இல்லை, இந்த திருஷ்யம் படம் இந்த அளவுக்கு பேசப்பட்டதற்கு காரணம் அதில் மோகன்லால் நடித்தது தான்.
ம் ம்
மோகன்லாலுடைய அந்த நடிப்பு, அந்த ஒரு இயல்பான யதார்த்தமான அந்த நடிப்பு தான் அந்த படத்தையும் நமக்கு கவனிக்க வச்சுது. அந்த இடத்துல வேறொருத்தர் நடித்திருந்தால் அது ஒரு 10ஓடு 11ஆக கூட போயிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
போய் இருக்கும்
இப்போ அதனுடைய ரீமேக்கில் கமல்ஹாசன் நடித்ததும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக பொருந்தி போனதால் இங்கும் அந்த படத்துக்கு பாபநாசத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது.
வெற்றி.
அதுக்கப்புறம் ரஜினிக்கு அந்த கதாபாத்திரம் பொருத்தமாக இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரிந்து வாய்ப்பு குறைவு தான். எல்லாத்துக்கும் மேலே ரஜினி வந்து ஒரு மாஸ் ஹீரோ, அவருக்கான இமேஜுங்கிறது வேற. அவர் வந்து இந்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்தால் அதுவே அந்த படத்தினுடைய தோல்விக்கே காரணமாக இருந்திருக்கும்.
ம்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் இந்த கிங் கான் அப்படின்ற ஒரு ஆக்டர்ஸை நிறைய படங்களில் பார்த்துருப்போம். அவர் இப்போ அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னு பத்திரிக்கை கொடுக்க போறாரு. ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக ராமதாஸுக்கு போய் பத்திரிக்கை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் தான் சிவராஜ்குமாரை மீட் பண்ணி பத்திரிக்கை கொடுக்குறாரு. எல்லாரும் அவரை நல்லா ரிசீவ் பண்றாங்க. இது எப்படி சார் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு? சிவராஜ்குமார் நான் கண்டிப்பா வரேன்லாம் சொல்றாரு கல்யாணத்துக்கு.
ஆமாம்மா, அது உண்மையிலேயே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அதை பொதுவாகவே இங்கே என்ன நிலவரம் தெரியுமா, ஒரு சினிமா துறையில் இருக்கிற இப்போ கிங்காங் போன்ற ஒரு துணை நடிகர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஹீரோவை பார்க்கணும்னு முயற்சி பண்ணால் அவங்களையெல்லாம் பார்க்கவே முடியாது.
ம்.
அவங்களுடைய மேனேஜரும் சரி, பிஆர்ஓக்களும் சரி.
கூட நடிச்சிருந்தாலும்
ஆமாம், நீங்கள் செட்டில் பார்க்கும்போது பயங்கரமாக அன்பு செலுத்துவாங்க, அப்படி கையை பிடிப்பாங்க, தோளில் கை போடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
எல்லாம் பண்ணுவாங்க.
நீங்கள் அப்புறம் அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக இவர்களை போன்றவர்கள் அந்த நடிகர்களை வந்து ரீச் பண்ணவே முடியாது.
ஓ,
இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது கிங்காங் வந்து பல நடிகர்களை நேரில் பார்த்து அந்த பத்திரிகை கொடுக்குற அளவுக்கு வந்து போனதுங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான். பட் நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டது என்னன்னா, சிவராஜ்குமாரை இவர் போய் பார்த்தார் தெரியுமா? அப்போ சிவராஜ்குமார் எல்லாருமே பத்திரிகை கொடுக்கும்போது நான் கல்யாணத்துக்கு வரேன்னு தான் சொல்லுவாங்க, வரமாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
ஒரு சம்பிரதாயமாக சொல்கிறது தானே. ஆனால் சிவராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம ரஜினிகாந்தை விட அவர் டவுன் டு எர்த், அப்படி ஒரு கேரக்டர் அவர்.
ஓ,
நீங்கள் ஒரு நடிகர் இந்த அளவுக்கு எளிமையாக நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் கிங்காங்குடைய கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நான் வர்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் சென்னைக்கு உங்கள் இந்த கல்யாணத்துக்காகவே நான் வர்றேங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணதா சொன்னாங்க. அப்போ அதை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இங்கே இருக்கிற நடிகர்கள், முக்கியமாக அஜித்தையும் நம்ம சொல்லலாம். இப்போ சினிமாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக இருக்கட்டும், ஒரு நடிகராக இருக்கட்டும், ஒரு இயக்குனராக இருக்கட்டும், அஜித்துக்கு கல்யாண பத்திரிகை கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு இமயமலையில் ஏறி குட்டிகரணம் அடிக்கிறதுக்கு சமம்.
அது பெரிய டாஸ்க். ம் ம்
என்னன்னா, அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் அவருடைய, எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய நட்சத்திர குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்குது, அந்த பத்திரிகையை இவருக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
அவருடைய மேனேஜருக்கு 100 ஃபோன் அடிச்சிருப்பாங்க, என்ன எடுக்கவே இல்லை.
ம். ம். எடுக்கல.
அதுக்கப்புறம் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூப்பிட்றேன், சாயந்தரம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கடைசியாக என்னன்னா இல்லை நீங்கள் நம்ம செக்யூரிட்டிகிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்டவங்க நம்மகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னங்க இந்த மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா அஜித்துக்கிட்ட பத்திரிகை கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். எல்லாத்துக்குமே நடிகர் சங்கம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் அஜித்தை கூப்பிடணும். அந்த தகவலை அஜித் கிட்ட வந்து இந்த நடிகர் சங்கத்தால் கொண்டு போய் சேர்க்க முடியல.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரையுலகிலிருந்தே விலகி இருக்கிற நடிகர்களுக்கு மத்தியில் இப்போ சிவராஜ்குமார் போன்றவர்கள் கிங்காங்க வந்து வர வச்சு அவருக்கு மரியாதை செலுத்தி நான் திருமணத்துக்கெல்லாம் வர்றேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பெரிய வியப்பான விஷயமா தானே பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் சார். இன்னொன்று பக்கம் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் வந்திருக்கு. அந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மூவி ரிலீஸ் ஆனவுடனே ஒரு 3 நாளுக்கு அப்புறம் தான் வந்து ரிவ்யூ பண்ணணும், உடனடியாக ரிவ்யூலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேஸ் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டுச்சு. அது என்ன சார், ஏன் அதனால உடனடியாக ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
அதுதாங்க அந்த சினிமாக்காரர்கள் பல நேரங்களில் முட்டாள்களாக தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னென்னா சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பலம் என்னன்னா ஊடகங்கள் தான். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைத்த பல படங்களை லிஸ்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த படம் தரமான படம், இந்த படம் வந்து நிச்சயமாக நீங்கள் பார்க்கணுங்கிற கருத்தை மக்களிடம் கொண்டு சென்றதே ஊடகங்கள் தான்.
கரெக்ட்.
அந்த ஊடகங்கள் இந்த கருத்தை எடுத்துட்டு போல அப்படின்னா இந்த படங்கள்லாம் கண்டுகொள்ளப்படாமலே போயிருக்கும். இதுதான் உண்மை.
ம்.
நீங்கள் எந்த படத்தை வேணாலும் சொல்லுங்க, இந்த படம் ஒரு சேது, அந்த படம் வந்து ஒரு சூப்பர் படம் அப்படிங்கிறது யார் சொன்னது? ஊடகங்கள் தான்.
ஊடகங்கள் தான்.
ஆட்டோகிராஃப் படம், அதை மக்கள்கிட்ட சொன்னது யாரு? நம்ம தான். காதல் படம் யார் சொன்னா? ஊடகங்கள் தான். பட் இந்த விஷயம் எதையுமே புரியாம இவங்க என்னன்னா இந்த படங்களுடைய தோல்விக்கே இன்னைக்கு ஊடகங்கள் தான் காரணம்னு இவங்க நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, உங்களுடைய கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சம் அதை வந்து 1000 யூடியூப் சேனல் வந்தாலும் அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
ஒரு சூரிய வெளிச்சத்தை கைக்குட்டையால் மறைக்க முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரி தான் இது. ஒரு நல்ல படத்தை எத்தனை பேர் வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணாலும் அந்த படத்தை காலி பண்ணவே முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு மகா மொக்க படத்தை 1 லட்சம் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு நீங்கள் 5 out of 5 star கொடுத்தாலும் அந்த படத்தை ஓட வைக்க முடியாது. இதுதான் உண்மை. பட் இந்த யதார்த்தம் புரியாமல் இங்கே இருக்கிற நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், அதிலும் முக்கியமாக தனஞ்சயன் என்கிற ஒரு நபர் தன்னுடைய என்ன விருப்பத்தின்படி இப்படி ஒரு கேஸை போய் போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு தான் ஹைகோர்ட் வந்து தலையில நங்குன்னு குட்டி இருக்கு.
கொட்டு வச்சு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு யூடியூப்கள் திரையுலகில் ஊடுருவியதற்கு இவர் தான் காரணம். நான் ரொம்ப பகிரங்கமாகவே சொல்றேன்.
ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மீடியா மற்றும் சில ஊடகங்கள் தான் இங்கே இருந்தாங்க. அங்கே இவங்க என்ன பண்றாங்கன்னா, யூடியூப்னு ஒன்று இருக்கு, அதுல வந்து சில பேர்லாம் ரிவ்யூ பண்றாங்கன்னா அவர்களை பணம் கொடுத்து இங்கே வர வச்சு பணம் கொடுத்து ரிவ்யூ பண்ண சொன்னதே இவங்க தான்.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட கூட்டம் வந்து இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு என்ன பண்றாங்க, படம் நல்லா இல்லை அல்லது நமக்கு பணம் கொடுக்கலைங்கிறதுனால அவங்க வந்து நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணும்போது அதுவே இவங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி இன்னைக்கு கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும்.
உங்க வேலைய
அதுதான் சரியான விஷயமா இருக்கும்.
அஜித்தோட படத்துக்கு ப்ரொடியூசரே யாரு வர்றது அப்படின்றதுல சிக்கல் இருக்குன்றாங்க. அது என்ன கதை சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ அஜித்தினுடைய படங்கள் வெகு சில படங்கள் தவிர, இப்போ விஸ்வாசம் மாதிரி சில படங்கள் தவிர பல படங்கள் கடந்த 15 வருடங்களாக வணிக ரீதியில் வெற்றி பெறாத படங்கள், தோல்வி படங்கள். அதே நேரம் அஜித் படங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டப் கொடுப்பாங்க. ஏன்னா இது பெரிய வெற்றி, vijay படத்தை விட பெரிய வெற்றி, ரஜினி படத்தை தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அவ்வளவும் பொய்.
ம் ம்.
கடைசியாக வந்த குட் பேட் அக்லி உட்பட குட் பேட் அக்லியை தயாரித்த மைத்திரி மூவி மேக்கர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70-75 கோடி ரூபா நஷ்டம். இதுதான் உண்மை. ஆனால் இப்படி தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிற அஜித் ஒவ்வொரு படத்துக்கும் தன்னுடைய சம்பளத்தை 10 கோடி 20 கோடி 30 கோடின்னு ஏற்றிக்கிட்டே போவார்.
ம் ம்.
புரியுதா இல்லையா? இப்போ கடைசியாக விடாமுயற்சிக்கு இவர் வாங்கின சம்பளம் 105 கோடி. குட் பேட் அக்லிக்கு வாங்கினது 163 கோடி. ரெண்டு படத்துக்கு நடுவில் இவர் எந்த படமும் நடிக்கவும் இல்லை, வெற்றி கொடுக்கவும் இல்லை. விடாமுயற்சி ஒரு ஃப்ளாப், அட்டர் ஃப்ளாப், டிசாஸ்டர். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு 60 கோடி ரூபா நீங்கள் அதிக சம்பளத்தை கேட்குறீங்க?
கேட்குறீங்க. ம்.
என்னன்னா இவருடைய போட்டியாளரான vijay ஒவ்வொரு படத்துலையும் சம்பளத்தை ஏற்றிக்கிட்டே போறார். காரணம் அவர் கொடுக்குற வெற்றி. அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு லாபம், வாங்கின விநியோகஸ்தர்களுக்கு லாபம், வசூலில் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்றாரு.
ம் ம்.
இதை வச்சு அவர் சம்பளத்தை ஏத்துறாரு.
ம்.
அதை பார்த்துட்டு இவர் என்ன பண்றாரு, அப்ப அவருக்கு கொடுக்குறீங்களா எனக்கும் கொடுங்கன்ட்டு இவரும் ஏற்றிக்கிட்டே வர்றாரு.
கோட்டும் ஹிட் தானா சார்?
என்ன கோட்டு ஹிட்டு தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய லாபம், வாங்கியவர்களுக்கு லாபம்.
லாபம். ம்.
என்னன்னா அந்த படத்தினுடைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கான கண்டென்ட். நம்மை போன்றவர்கள் அந்த படம் பெருசா ஈர்க்கலை, ஆனால் ரசிகர்களுக்கு பிடித்தமான படமா இருக்கு.
ம். ஓகே.
இன்னொன்று, vijay போன்ற நடிகர்களுக்கு படம் என்ன மொக்கையாக இருந்தாலும் அது வணிக ரீதியில் வெற்றி அடைஞ்சார். இப்போ நீங்க இருக்கீங்க, vijay படம் வந்து நல்லா இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னாலும் நீங்க அதை காதுல வாங்கிட்டு நீங்க போய் பார்த்துட்டு வந்து நல்லா இல்லைம்பீங்க. ஆனால் மற்ற ஹீரோக்களுக்கு எப்படின்னா இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ நல்லா இல்லையா நான் போகலன்னு ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
கரெக்ட். ஆ.
இதான் வித்தியாசம். இப்போ அஜித் பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து அதிக சம்பளம் கேட்டு கேட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு 180 கோடின்னு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் குட் பேட் அக்லியில் அவர் வாங்கினது பார்த்தீங்கன்னா 163 கோடி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது 200 கோடி கேட்டு பார்கெயின் பண்ணி 180 க்ரோஸ்ன்னு வச்சிருக்காரு.
ம்.
அதனால இவரை வைத்து படம் எடுக்க தயாரான தயாரிப்பாளர்கள் அப்படி பேக் அவுட் ஆயிட்டாங்க.
ம்.
இன்னொரு காரணம் என்னன்னா இவர் போடுகிற கண்டிஷன்.
ம்.
இவர் வந்து துபாயில் செட்டில் ஆனதுனால இவருடைய அக்கௌண்ட்டே துபாயில் தான் இருக்கு. இப்போ இந்த தயாரிப்பாளர்கிட்ட இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் துபாய் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கிறாரு.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, 180 கோடியை இங்கே இருக்கிற ஒரு நிறுவனம் துபாயில் இருக்கிற ஒரு பேங்குக்கு அனுப்புனாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற கவர்மெண்ட் கேள்வி கேட்குமா கேட்காதா?
ம்.
இது ஒரு சிக்கல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 55 கோடி ரூபா அட்வான்ஸாக கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
அப்புறம் பாக்கியை என்ன பண்ணுறாருன்னா போஸ்டேட்டட் செக்காக கேட்குறாரு.
தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் டேட்டட் செக்குங்கிறது ஒரு பயங்கரமான கெட்ட வார்த்தை.
ஓகே.
ஏன்னா அந்த போஸ்ட் டேட்டட் செக்கு கொடுத்து அதை உங்களால் கிளியர் பண்ண முடியலன்னா அது கிரிமினல் கேஸ்.
ம், ம்.
அந்த சிக்கலில் யாருமே மாட்டிக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இவர்கள் யாருமே வீட்டிலிருந்து பணத்தை எடுத்தாந்து இங்கே தொழில் பண்ணலை. ஒரு ஃபைனான்சியர்கிட்ட கடன் வாங்கி தான் இவங்க படம் எடுக்கிறாங்க, இப்போ நடிகர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க.
குடுக்குறாங்க.
இப்போ அஜித்துக்கு போஸ்ட் டேட்டட் செக்கை கொடுத்துட்டு ஒரு ஃபைனான்சியர் வந்து பணம் தரல, அடுத்த வாரம் தரேன்ட்டாருன்னா என்ன பண்ண முடியும்?
கிரிமினல் ஆயிரும்.
இந்த செக்கு பவுன்ஸ் ஆகிடும், அப்போ இவங்க மாட்டிக்குவாங்க. அதனால என்னன்னா இதுக்கும் தயாரிப்பாளர்கள் ஒத்துக்கலை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சேர்ந்து எந்த நிறுவனமே பார்த்தீங்கன்னா அஜித்தை வைத்து படம் எடுக்க முன் வரலை. இவங்க பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ட்ட போய் கேட்குறாங்க.
ஓகே.
அவங்க 110 கோடி வேணா பண்ணலாம், எங்களுக்கு அதில் 70 கோடி லாஸு, நீங்கள் கேட்குற 180ல் எங்கள் லாஸு 70 கோடியை கழிச்சிருவோம், 110 கோடி தரேன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆ, ஆ.
தெரிச்சு ஓடி வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் கிட்ட போனாங்க, சன் பிக்சர்ஸ்கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நிறுவனம் அந்த ஏசியன் சினிமான்னு இருக்குது தெலுங்குல, சுனில் அவர்கிட்ட போனாங்க, வேல்ஸ் கிட்ட போனாங்க. இவர்கள் எல்லாருமே என்னன்னு கேட்டால் பேக் அடித்ததுக்கு பிறகு இன்னைக்கு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல்ங்கிற ஒரு விநியோகஸ்தர் வந்து படம் பண்ணுறதுக்கு ஓகே சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
ஒத்துக்காரு.
அதான் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது vijay, அஜித், ரஜினி, கமல் அப்படின்லாம் பார்ப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய ஆமாம் அதில் எந்த மாற்றமே இல்லை.
ஒரு மலை ஏறுற கணக்கா இருக்கும் போலயே சார்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வெளியில பார்க்கறதுக்கே பளபளப்பாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து அது செல்லரிச்சு போயிருக்கு.
ஓகே.
அதனுடைய அடையாளங்கள் தான் இதெல்லாமே.